Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்னோடய தோட்டத்தோட அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் சந்தையில் வந்து நான் இந்த ரோஜா பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு செடி வந்து 15 ரூபான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சின்னோண்டாக தான் இருந்துச்சு. நான் வச்சோன்னே பாதி இலை ஃபுல்லாக கொட்டிருச்சு, பாதி மட்டும்தான் இருந்துச்சு. பன்னீர் ரோஸ். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சந்தையில் இந்த செவ்வந்தி பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். 2 செவ்வந்தி 2 கனகாமரம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த செவ்வந்தி வந்து ஒயிட் கலர், நிறையா முட்டாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து மலர்ந்துருக்கு. நான் தலையாதுன்னு நினச்சேன், ஆனால் நல்ல வேளையாக தழைஞ்சிருச்சு. ஒரு கத்தாழையாக இருந்தது, பக்கத்தில் நிறையா கத்தாழை வந்துச்சு. 2 கத்தாழை நான் ஒருத்தவங்களுக்கு வந்து பறிச்சும் கொடுத்தேன். இந்த கனகாமரம் வந்து கொடுக்கும்போது நல்லா மொட்டு நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது எல்லாமே மலர்ந்து கொட்டிருச்சு. இது வந்து சேவை கொண்ட போன வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க. அது நல்லா பூலாம் வளர்ந்து அது காஞ்சிருச்சு. இதிலேருந்து நிறையா விதை கிடச்சிருக்கு. எல்லாமே பாதி வந்து அதுலேயே உதிர்ந்துருச்சு. சரி காயட்டுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மல்லிகைப்பூ செடி எல்லாமே நல்லா வந்து தழைஞ்சிருக்கு. மழை பெஞ்சதில் வந்து எல்லாமே நல்லா தழைஞ்சு கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. கொஞ்சமாக செம்மண் கிடச்சிச்சு. நான் வந்து அதை எல்லா செடியிலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுவிட்டேன். செம்மண்ணில் வந்து நல்லா தழையும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த விதையை வந்து நான் போட்டிருந்தேன். ஒரு 10-15 நாளுக்கு மேலே தான் இது வந்து வளர்ந்துச்சு. அந்த மழை ஒரு 2-3 நாளாக பேஞ்சப்போ தான் லைட்டாக வெளியவே வந்துச்சு அந்த செடிகள் எல்லாமே. அதுக்கப்புறம் இவ்வளோ பெருசுக்கு வந்துட்டு அப்படியே தான் இருக்குது. இந்த கனகாமரம் மொட்டே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மொட்டு வந்து நல்லா பூ வந்துருச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வந்து கனகாமரம் வளர்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. இந்த செடி கிடச்சோன்னே 2 50 ரூபான்னு சொன்னாங்க. நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நல்ல பெரிய வேர்களோட சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து இது பட் ரோஸ் கலர் கலராக கலந்து வச்சுருந்தேன். Dark rose, light rose, white இது மூணுமே கலந்து ஒன்றா வச்சுருந்தேன். அது கலந்து கலந்து பூக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பூக்கள் கம்மி தான். இதை விட கொஞ்சம் நிறையாவே பூக்கள் வந்து வரும். இது இன்னொரு செவ்வந்தி. இது வந்து எல்லோ கலருன்னு நினச்சேன், ஆனால் இதுவுமே வந்து ஒயிட்டாக தான் இருந்திருக்கு. இது வந்து அவ்வளோவா இன்னும் தலையலை, ஏன்னு தெரில. ஏன்னா எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா தான் சொன்னாங்க கல்லுக்குள்ளே இருக்குது, அதனால் தலையலைன்னு சொன்னாங்க. அதனால் அதை பறித்து வேறு இடத்துல வந்து ஊண்டி வச்சுட்டேன். இந்த செடி வந்து டாலியா. இது எல்லாமே விதை போட்டது தான். விதை போட்ட எல்லாமே வந்து முளைச்சிருச்சு. இந்த பூ ரொம்பவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். விதை போட்டு எல்லாமே சூப்பராக வளர்ந்துருச்சு. இதில் நிறையா பக்கம் பக்கம் நிறையா கிளை வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த இட்லி செடியும் நான் 15 ரூபாய்க்கு சந்தையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்து என்னோடய காய்கறி செடியெல்லாம் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இது வந்து மிதுக்கஞ்செடி.
எங்கள் அத்தாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச செடினா அது இதுதான். நான் சும்மா அப்போதைக்குன்னு வந்து எந்த விதையுமே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் ஏதாவது இருக்கான்னு தேடி பார்க்குறப்ப அந்த மிதுக்க வத்தல் இருந்துச்சு. அந்த வத்தல்ல இருந்து கொஞ்சம் விதைய எடுத்து நான் போட்டு விட்டேன். அதோட 3 செடி வந்து வந்துருந்துச்சு. அதுலேருந்து வளர்ந்தது தான் இது எல்லாமே. நிறையா பக்கெட் பக்கெட்டாக இதிலேருந்து காய் பறித்து அதை கட் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சு அதை காய வச்சு வத்தலாக்கி நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த செடியில் வந்து நிறையா பேர் வந்து சாப்பிட்ருக்கோம் எல்லாருமே. எவ்வளோ காயின்னு பாருங்கள். இந்த பழம் வந்து பழுத்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழம் வந்து சூப்பராக இருக்கும். சில பேர் பழத்துலேயே சாப்பிட்ருவாங்க. காயாக இருக்கிறப்ப அதை கட் பண்ணி வத்தலாக்கிக்கிடுவாங்க. நிறையா வந்துருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நிறையா வந்துருந்துச்சு. அந்த 3 செடியும் ஃபுல்லாக எங்கள் வீடே நல்லா படர்ந்துருச்சு ஃபுல்லாமே. அது மட்டும்தான் இருந்துச்சு. இடையில இடையில நான் தூக்கி போட்ட தக்காளி இதெல்லாமே வந்து முளைச்சிருந்துச்சு. சும்மா அழுகி போயிடுச்சுன்னு தூக்கி போட்ட தக்காளிலாம் முளைச்சிருந்துச்சு. அப்புறம் பாதி வந்து நான் வந்து கண்டு ஊண்டி வச்சது, எங்கள் அம்மாவும் ஊண்டி வச்சுருந்தாங்க சின்னோண்டா. இது எல்லாமே ரொம்ப பெருசாக வந்துருந்துச்சு. முள்ளங்கிலாம் நான் விதை போட்டது தான். முள்ளங்கி ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் நார்மலாக வந்துருந்துச்சு. நம்ம அதில் மண் அணைக்க அணைக்க தான் வந்து நல்லா வரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது மாதிரியே ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. எல்லாமே பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வச்சதில் வந்திருக்கு அப்படி சொல்லிட்டு. இது மாதிரி கத்திரிக்காய் வந்து சின்னோண்டா இருந்துச்சு. எவ்வளோ பெருசாக டெய்லியுமே கத்திரிக்காய் நம்ம வந்து பறிக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குது. அப்புறம் இந்த பச்சை மிளகாவும் நான் எல்லாமே விதை போட்டது. அப்புறம் பாதி வந்து ஊண்டி வச்சது தான். நீல பச்சை மிளகானா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரே ஒரு செடி நீல பச்சை மிளகாவில் வந்திருக்கு. அப்புறம் வந்து இந்த குண்டு பச்சை மிளகா வந்திருக்கு. இது 2 செடியுமே என்னோடய ஃபேவரேட். அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் விதை, வெண்டிக்காய் விதை, கீரை இது எல்லாமே நான் தான் போட்டேன். இது வந்து களிமண். இந்த மண்ணில் வந்து போட்டால் வராதுன்னு சொன்னாங்க. நான் சரி சும்மா போடுவோன்னு சொல்லிட்டு போட்டேன். இது களிமண்ணால் அந்த முள்ளங்கி கூட கீழே இறங்கலை பாருங்களேன், மேலே தான் வந்திருக்கு. கொத்தவரங்காய் வெண்டைக்காய்லாம் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக வந்திருக்கு. ஒரு நாள் வந்து இதில் இந்த ஒரு 5 செடி தான் இருக்கும். அதுலேருந்து கொத்தவரங்காய் பறித்து எங்கள் அம்மா அவிச்சாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வெண்டைக்காய் ரொம்ப பெருசு பெருசாக டக்குன்னு வந்து முத்திடுது. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா இன்றைக்கே அதை பறித்தாதான். அப்புறம் வந்து நான் கீரை நிறையா வகை கீரை வந்து போட்டிருந்தேன். அந்த பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் சொன்னாங்க. அந்த கீரையை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பறித்து கொடுத்தாங்க எங்கள் அம்மா. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துருந்தோம். வெங்காயம்லாம் வந்து போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, இன்னும் வந்து பெருசாகலை.
இதில் கொஞ்சம் தேவையான காய்கறிகள்லாம் இருந்துச்சு. சரி இங்கே இதிலே கிடந்தா கத்தரிக்காய்னா பழுத்துருது, வெண்டைக்காய் இந்த மாதிரிலாம் முத்திடுது. சரி பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு தேவையான காய்கறிகளை வந்து நான் பறிச்சுட்டேன். வெங்காயம் இப்போ தான் குட்டியாக இருக்குது. இது எப்போ பெருசாகும்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக இது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் வளர்ந்த மாதிரி தெரில. நிறையா தண்டங்கீரைலாம் இருந்துச்சு. கடைசியாக தேவையானது எல்லாத்தையுமே வந்து பறிச்சுட்டேன். பக்கத்து வீட்டில் வந்து முயல் வச்சுருந்தாங்க. அந்த முள்ளங்கியை வந்து பிடுங்கிட்டு அந்த கீரையை வந்து அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. அப்புறம் தக்காளி கொஞ்சம் பழுத்து இருந்துச்சு, அதையும் வந்து பறிச்சுக்கிட்டேன். நம்ம இன்றைக்கி வந்து இவ்வளோ காய்கறிகள் வந்து பிடுங்கியிருக்கோம் பாருங்கள். 2 முள்ளங்கி வந்து பறிச்சிருந்தேன். அந்த கீரையை வந்து அந்த முயலுக்கு வந்து கொடுத்துட்டோம். அப்புறம் வெள்ளை கத்திரிக்காய் வந்து முளைச்சிருந்துச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி இந்த இவ்வளோ காய்கறி தான் வீட்டிலேருந்து வந்து பறிச்சிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம வந்து முடிச்சுக்கலாம். இது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.